சர்வதேச புகழ்பெற்ற ஒளிபரப்பாளரான B H M Abdul Hameed அவர்கள் தொடர்பில் இன்றைய தினம் வெளியான செய்திகள் உண்மைக்கு புறம்பானது எனவும் அவர் தற்பொழுது பல நண்பர்களுடன் உரையாடி இருக்கின்றார் என்ற ஒரு செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் காலை அவர் தொடர்பிலான ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. அந்த செய்தி உண்மைக்கு புறம்பான செய்தி என குறிப்பிடப்படுகின்றது. தற்பொழுது அவர் தன்னுடைய நண்பர்களுடன் இலங்கையில் இருக்கின்றவர்களுடன் உரையாடி இருக்கின்றார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்னர் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். ஏழு மணி நேரமாக வீதியை மறைத்து பிரதேச செயலக பணியாளர்களை உள்ளே செல்ல விடாமல் போராட்டம். போலீசாரும் அரசாங்க அதிபரும் இணைந்து மக்களுடன் பேச்சுவார்த்தை. வழமைக்கு மாறாக மிகப்பெரிய ராட்சத விமானம் ஒன்று மிகப்பெரிய இரைச்சலுடன் வட்டமடித்துக் கொண்டிருந்தது. இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தரம் உயர்த்தப்பட வேண்டும், அதற்கு எதிராக இடம்பெறுகின்ற விடயங்கள் அனைத்தும் இல்லாமல் அது ஒரு பிரதேச செயலகமாக இயங்க வேண்டும் என்று கூறி தொன்னூற்றி இரண்டு நாட்களாக தொடர்ச்சியான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த போராட்டத்தினுடைய ஒரு வீரியமாக இன்றைய தினம் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் பூட்டப்பட்டு அதற்குள் பணியாளர்கள் உள்ளே செல்ல விடாமல் தடுக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. மட்டக்களப்பு கல்முனை வீதியினும் மறைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருந்தது. அனைத்து போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆம்புலன்ஸ் மட்டும் செல்வதற்கு வழி விடப்பட்டது. இந்த போராட்டம் ஏழு மணி நேரமாக இடம்பெற்றது. தற்பொழுது அந்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கிடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. தமது நியாயமான கோரிக்கைகளுக்கு பதில் என்ன என்ற மிகப்பெரிய கோஷத்துடன் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாவட்ட அரசாங்க அதிபர் போலீசாரின் மத்தியஸ்தத்துடன் பொதுமக்களை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. எனினும் தொடர்ச்சியாக பிரதேச செயலகத்துக்கு முன்னர் இடம்பெறுகின்ற போராட்டம் சுழற்சி முறையில் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றது.
அந்த பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரங்களை பறித்தெடுக்கின்ற செயல்பாடுகளுக்கு எதிராக கடந்த தொண்ணூறு நாட்களாக மக்கள் போராடி வந்திருக்கின்ற நிலையிலே இன்று தொண்ணூறாவது நாள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இடைப்பட்ட மக்கள் பெருவாரியாக திரண்டு அந்த சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு உடனடியாக கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என்பது உட்பட பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். இன்றைய தினம் அந்த இடத்துக்கு அரசாங்க அதிபர் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் அவர் அந்த இடத்துக்கு வருகை தரவில்லை. வேலைப்பளுவை காரணம் காட்டி அவர் அதை தவிர்த்திருந்தார். அதனால் ஒரு குழு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் உட்பட ஒரு குழுவினர் இன்று வந்து இங்கே அவரோடு சந்திப்பு நடைபெற்றிருந்தது. அந்த சந்திப்பிலே அந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய அதிகாரங்களை முடக்கி வைத்துக் கொண்டு கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் தமிழர்களுடைய காணிகளை கபலீகரம் செய்கிற உறுதி காணிகள் கப கபலீகரம் செய்யப்படுவது மற்றும் அரச காணிகள் கபலீகரம் செய்யப்படுவது உள்ளிட்ட சகலவிதமான பிரச்சனைகளையும் சிவில் சமூக பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட அனைவருமே அவருக்கு தெளி எடுத்து கூறி அந்த விடயத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்கப்பட்டது. ஆனால் அவரிடமிருந்து பொறுப்பான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பது எங்களை பொறுத்தவரையிலே ஒரு மாற்றமான விஷயம். ஆனால் இறுதியிலே அவர் ஒரு விடயத்தை செய்வதாக தெரிவித்திருக்கிறார். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே இந்த அலுவலகம் ஒரு உப பிரதேச செயலகம் என்று அமைச்சினால் அனுப்பப்பட்ட கடிதத்தை மீளப்பெற வேண்டும் என்ற கோரிக்கை எங்களுடைய தரப்பில் இருந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு கோரிக்கை கடிதத்தை இந்த கல்முனை வடக்கு சிவில் சமூகம் சார்பாக கேட்டுக்கொண்ட அடிப்ப அந்த கோரிக்கையை தான் அமைச்சுக்கு எழுதுவதாக எழுதுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர எங்களுக்கு திருப்தி அடையக்கூடிய விதமாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இன்றைய தினம் வழமைக்கு மாறாக மிகப்பெரிய ஒரு ராட்சத விமானம் மிகப்பெரிய இரைச்சல் சத்தத்துடன் வானத்தை வட்டமிட்டுக் கொண்டிருந்தது.